ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அஷ்டாங்க யோகம் என்ற விஷயம் இருக்கிறது. அவனை கைட் பண்ணுது. அதை கடைப்பிடித்தால் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். அதனால் யோகா வெறும் எக்ஸசைஸாக கற்றுக்கிடக்கூடாது. அந்த அட்டாங்க யோகம், இயம நியம பிராணாயாம பிரத்யாகார தாரண தியானம் சம்பந்தம் 8 விஷயம் கண்டுபிடிச்சு கொண்டு போகணும்னு சொல்லி நான் யோகா ஆசிரியர் என்ற முறையில் சொல்லிட்டு இல்லை. இயமம் என்பது கட்டுப்பாடு, நியமம் என்பது ஒரு ஒழுங்குமுறை. இது ரெண்டும் இல்லாத ஏற்பட்ட ஒரு விபரீதத்தை பாருங்கள். ஒரு பிரைவேட் பஸ்ஸு கான்பூர்லேருந்து ஜெய்ப்பூருக்கு போயிட்டுருக்கு. அங்கே ஃபுல்லாக ட்ராவலர்ஸ் ஏறி உட்காந்துருக்காங்க. ஒரு இளம் பெண்ணு ஏறுறா, அவளுக்கு இடம் கொடுக்குறான். எங்கள் டிரைவர் கேபிளில் டிரைவருங்க உள்ள இடம் கொடுத்தா போய் உட்காரலாமா? அவள் அங்கே உட்காந்துட்டான். பஸ்ஸில் டிக்கெட்ஸில் இறங்கி போயிடுச்சு. கடைசியாக 4 டிக்கெட் தூங்கிட்டு இருக்கு. அப்படி உட்காந்து உள்ள தடா அப்படம் சத்தம் கேட்டாங்க. முழிச்சு பார்க்குறாங்க. உள்ள அந்த பொண்ணை வந்து 2 பேர் ரேப் பண்ணிட்டு இருக்காங்க. டிரைவருங்க மாற்றி மாற்றி, கார் ஓட்டுற டிரைவருங்க மாற்றி மாற்றி இந்த பொண்ணை ரேப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடந்துச்சுன்னா, அவன் ஒருத்தன் பேர் ஆரிஃபு, இன்னொருத்தன் பேர் லலித்து. உடச்சி போய் அடிச்ச உடனே எஸ்கேப் ஆகிட்டான். இப்போது இயமங்கிறது என்னென்னா, இந்த 2 டிரைவர்கிட்ட இயமம் இல்லை, கட்டுப்பாடு இல்லை. இந்த பொண்ணு அதுக்குள்ளே உட்கார நியமம், அந்த ஒழுங்குமுறை இல்லை, அங்கே போயிருக்கக்கூடாது. இது தப்பு. இது இயமம் நியமம் ரெண்டுமே இதில் இடம் பெற்றிருக்கு, புரிஞ்சுக்குங்க.